அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மா யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல் பின்பற்றுதலின் சிறந்தது முஹம்மது நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும், அமல்களில் சிறந்தது சிறிய அமலாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல் என்றும், நட்பு கொள்வதில் சிறந்தது ஒருவர் தாய் மற்றொருவர் தந்தை என்ற வாசகத்தை கூறிய வண்ணம் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த ரமலான் மாதத்தில் லுகர் தொழுகையை தொடர்ந்து பல தலைப்பின் கீழ் உரைகளை, மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு மனிதர் அடையக்கூடிய இரண்டு தருணங்கள், அந்த இரண்டு தருணங்களில் இஸ்லாம் எப்படி நமக்கு காட்டி தருகிறது, அந்த இரண்டு தருணங்களை மனிதர் அடையும் போது மார்க்கம் அந்த குறிப்பாக அந்த நிகழ்வை அடையும் போது என்ன மாதிரியான விஷயங்களை ஒரு முக்மின் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை மார்க்கம் செய்கிறது என்ற அந்த தருணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னவென்று தருணம் என்று கேட்டால், இந்த உலகில் வாழக்கூடிய அனைத்து மனிதர் சமுதாயத்திலும் சிறுவராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ள மூத்தவராக இருந்தாலும் சரி, ஒரு குழப்பமான ஒரு நிலை, ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலை. இந்த இரண்டு நிலைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவராக எடுத்துக்கொண்டால் 10ஆம் வகுப்பு தேர்வை முடித்துக்கொண்டு 11ஆம் வகுப்பு தேர்வை, அதாவது 11ஆம் வகுப்பை தேர்வு செய்வதற்கு நிறைய குரூப் இருக்கும், நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஹிஸ்ட்ரிங்குவாங்க, ஒகேஷனுங்குவாங்க, பயாலஜிங்குவாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லுவாங்க. அதை நம்ம என்ன எடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அங்கே நமக்கு இரண்டுமே ஒரு சிறந்ததாக இருக்கும், ஒரு குழப்பத்துக்குரிய ஒரு நிலை இருக்கும். +2 முடிக்கிறாங்க, அடுத்து காலேஜ் போகணுமா, காலேஜில் என்ன முடிக்கணும், என்ன கோர்ஸ் எடுக்கணும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வந்து அவங்களுடைய தொழிலை அடுத்த கட்டமாக எப்படி கொண்டு போகலாம். அப்படி கொண்டு போகும்போது நமக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன்கள் இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு விதமான முறைகள் இருக்குது. அது நம்ம எது தேர்வு செய்யணும்னு சொல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலையில் ஒரு குழப்பமான நிலை ஒன்று ஏற்படும். இது எடுக்கலாமா, இல்லை இது சிறந்ததாக இருக்குமா, அல்லது இது சிறந்ததாக இருக்குமா.
அதே போல நம்ம திருமணம் எடுத்துக்கிட்டாலும் பெண்ணு பார்க்குறாங்க, ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணு பார்க்குறாங்க, இல்லை ஒரு பெண்ணுக்கு வந்து மணமகனை பார்க்குறாங்கன்னா அப்பவும் 2-3 ஆப்ஷன் வரலாம். அப்பவும் ஒரு வரக்கூடியவங்க வந்து எது சிறந்ததாக இருக்கும் நமக்கு தெரியாது. ஒரு குழப்பமான நிலை, முடிவெடுக்க வேண்டிய நிலை. இப்படிப்பட்ட முடிவெடுக்கக்கூடிய நிலை நம்ம வந்து அடையக்கூடிய ஒருவராக இருக்கும். அந்த ரெண்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது ஒரு குழப்பத்துக்குரிய ஒரு நிலை நமக்கு இருக்கு, நீடிக்குது. அதே போல நம்ம ஊர்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், தேவைக்காக ஃபாரின் செல்லுற மாதிரி இருக்கும். அது நமக்கு சிறந்ததா இருக்குமா நமக்கு தெரியாது. இதுவும் ஒரு குழப்பமான நிலை தான். எப்போ நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு குழப்பமான நிலை, இதுக்கு நமக்கு எப்படி இதை எடுக்கலாமா வேண்டாமா, இதை எடுத்தா நம்மளுடைய வாழ்வு வந்து பின்னால் நல்ல இருக்குமா இருக்காதா என்று ஒரு கேள்வி வரும்போது, மனிதன் இதை அடையும் போது இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன, மார்க்கம் இதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். முதல் தருணமாக இதை பார்க்கிறோம். ரசூலா வந்து பல சபைகள்ல வந்து சகாபாக்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பல அறிவுரைகளை வந்து சொல்லுவாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒரு முறை வந்து ரசூலாவுடைய சபையில சகாபாக்கள் எல்லாமே உட்கார்ந்துருக்காங்க, குர்ஆன்லாம் கற்றுக் கொடுத்துட்டு. அப்போ ரசூலா வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து நான் ஒரு தொழுகையை பத்தி சொல்றேன், அந்த தொழுகையை நீங்க தொழுது நஃபிலான தொழுகை 2 ரக்காத், அந்த தொழுகையின் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இஸ்திகாரா தொழுகைன்னு சொல்லுவாங்க. கடமை அல்லாத எந்த வக்துனாலும், கடமை அல்லாத ஒரு 2 ரக்காத் தொழுகை எப்படினாலும் தொழுதிக்கலாம். உங்களுக்கு எப்போ ஒரு குழப்பமான நிலை இருக்கோ அந்த குழப்பமான நிலையை நீங்க அடையும் போது இந்த நஃபிலான 2 ரக்காத் தொழுகை இஸ்திகாரா தொழுகை நீங்க தொழுதுட்டு இறைவனிடத்துல ஒரு பிரார்த்தனை வரும். அந்த நீங்க பிரார்த்தனையை சொல்லி நீங்க கேளுங்க அப்படின்னு வரும். அந்த பிரார்த்தனையில அப்படி என்ன இருக்கு? அந்த பிரார்த்தனையில வரும், இறைவா நீ அறியக்கூடியவன், எங்களுக்கு அறியக்கூடிய அந்த ஆற்றல் கிடையாது, உனக்கு ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது, எங்களுக்கு அந்த அளவுக்கு சக்தி கிடையாது, உன்னிடத்தில் மறைவான விஷயங்கள் அறியக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, மனிதன் எங்களிடத்தில் எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது, உன்னிடத்தில் நான் ஆற்றலை வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின் வரக்கூடிய அந்த வசனங்களை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு காரியம், அதாவது என்ன காரியமாக இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்க போறேன், இல்லை வந்து நான் படிச்சு முடிச்சு அடுத்து நான் இந்த குரூப்பு போக போறேன், இல்லை வேலைக்கு போக போறேன், ஃபாரின் போக போறேன், என்ன முடிவா இருக்கட்டும், அதை நீங்க நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு ஏல்லா இந்த முடிவு என்னுடைய இன்மை வாழ்க்கைக்கும் உலக வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் நன்மை தருமாகதாக நீ கருதினா, அல்லாஹ்க்கு தெரியும்ல நம்ம எடுக்கக்கூடிய முடிவு வந்து எது சரி எது தவறு அல்லாஹ்க்கு தெரியும். அப்போ இந்த உலகத்திலையும் மறுமை நாளிலும் இது எனக்கு நன்மை பயணிக்கும் வகையில இந்த முடிவு இருக்கும் பட்சத்துல எனக்கு இதுக்கான ஆற்றலை தா, இதை சக்தியை தா, அதற்கான எளிமையை அடையக்கூடிய வழிகாட்டுதல் எனக்கு கூடு, எண்ணங்களை கூடுன்னு சொல்லி பிரார்த்திக்கணும். அதே நேரத்தில் நான் எடுக்கக்கூடிய முடிவு, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அந்த முடிவு எனக்கு தவறாக இருக்கும் பட்சத்தில், அதாவது உலக வாழ்க்கையிலும் நாளை மறுமை வாழ்க்கையிலும் அந்த முடிவு என்னை வந்து தவறான ஒரு தீங்கான ஒரு வழியில வந்து ஏற்படும் வகையில் இருக்கும் பட்சத்தில் அதுல இருந்து என்னை விலக்கிரு, அதுல இருந்து என்னை தூரமாக்கி எது எனக்கு சிறந்த வழியோ அந்த வழியை என்னை வந்து என்ன பண்ணு, எனக்கு ஆற்றல் தா, கொண்டு போகிறதுக்கான எண்ணத்தை தான் என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை.
இந்த பிரார்த்தனை வந்து சகாபாக்களுக்கு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எந்த காலகட்டத்தில்? அந்த குழப்பமான நிலைகள், இரண்டு முடிவெடுக்க வேண்டிய நிலைகள். இந்த நிலையில நீங்க பொறுப்பை வந்து யார் இடத்துல சாரணும்? அல்லாஹ் இடத்துல சாரணும். பொதுவா மனிதர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடையும் போது அதற்கான அறிவு இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்பாங்க, படிக்கக்கூடியவங்க, அதுக்கு மேல் படிச்சவங்க கூடியவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அதே போக வேலைக்கு போகக்கூடியவங்களும் அப்படிதான். பிஸ்னஸ் தொடங்குறாங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸை வந்து விருத்தி பண்றாங்கன்னா அதுக்கு தகுந்தான ஒரு அந்த அறிவு ஆற்றல் இருக்கவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு அறிவுரை கேட்டு அதை செய்வாங்க. அது மட்டும் போதாது, மார்க்கம் நமக்கு இது போன்ற ஒரு வழிகாட்டுதலை காட்டியிருக்கிறது. கண்டிப்பாக ஒரு முடிவெடுக்கும் போது இறைவனிடத்தில் பொறுப்பு சார்ந்து அதை நம்ம பயணிக்கும் போது கண்டிப்பாக அதுக்கு இறைவன் பொறுப்பாளராக இருக்கிறான். சிறப்பான நேரான வழியாகவும் அல்லாஹ் காட்டுகிறான். இது ஒரு நிலை, ஒரு குழப்பமான நிலையில வந்து மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல். அதே போலவே இன்னொரு நிலையை மனிதன் கண்டிப்பாக அடைவான். அதுவுமே வந்து விதிவிலக்கு கிடையாது. சிறுவராக இருந்தாலும் சரி, முதியோராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த நிலையும் கண்டிப்பாக அடைவான். என்ன நிலை? ஒரு துக்கமான செய்தி, துக்கமான விஷயம், ஒரு நஷ்டமான விஷயம் நம்ம அடையிறோம். கண்டிப்பாக நடக்குமா இல்லையா? ஒரு மனிதர் என்றால் ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஒரு மரண செய்தியோ இல்லை நமக்கு நஷ்ட செய்தியோ ஏதோ ஒரு செய்தி நம்ம வந்து அடையும். அப்படி வந்து அடையும் போது பொதுவாக மரண செய்தி வந்து அடையும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னா லில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜவுன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து சென்றுவோம். இந்த இன்னா லில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜவுனை வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரண செய்தி கேட்டா ஒரு மரண துவாவாகவே இதை பார்க்குறாங்க. இந்த இன்னா லில்லாஹி ஓ இன்னா இலைஹி ராஜவுன், இதுக்கு என்ன அர்த்தம்? நாங்கள் உனக்குரியவர்கள், உன்னிடத்தில் நாங்கள் திரும்ப இருக்கிறோம். இதான் இதற்கான பொருள். இதை மரணத்தில் நாம் கேட்கும்போது, செய்தி கேட்கும்போது மட்டுமே இதை முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க பயன்படுத்துறாங்க. ஆனால் இது மரணத்துக்கான துவாவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நமக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுது, ஒரு துன்பம் ஏற்படுது, அதுலேருந்து நமக்கு வெளியே வரணும். இப்போ நமக்கு திடீர்னு வந்து என்ன பண்ணுறோம், உடம்பு சரியில்லாமல் போகுது, அப்படி இல்லை ஒரு நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருளாதாரம் காணா போகுது, திடீர்னு ஒரு நகை காணா போகுது, திடீர்னு ஒரு மரணமே ஏற்படுதுன்னா இந்த துவாவை சொல்லலாம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதை விட தொடர்ச்சியாக ஒரு துவா வரும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப்னி ஹைரன் மின்ஹா. இது ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனைக்கு என்ன அர்த்தம்? இறைவா, நாங்கள் உனக்குரியவர்களே, உன்னிடமே நாங்கள் திரும்ப இருக்கிறோம். இப்பொழுது எனக்கு ஒரு துன்பம், ஒரு நட்டம் ஏற்பட்டு விட்டது. இந்த துன்பம் வந்து எனக்கு நன்மையாக்குவாகையாக. அதே போல இந்த துன்பத்திற்கு பதிலாக எனக்கு அதோடைய சிறந்த ஒன்றை தருவாயாக. சிறப்பான ஒரு வாசகம். கண்டிப்பா இதை நம்ம வந்து ஒரு துன்பங்கள் ஏற்படும் பட்சத்தில் கண்டிப்பாக சொல்லணும். இப்படி சொல்லும் போது நமக்கு என்ன பயன்? எல்லாருமே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி நிறுத்தி விடுறாங்க. அதுவும் மரணத்தில் மட்டும்தான் சொல்றாங்க. நமக்கு நஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது யார் சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா இந்த சம்பவத்தை வச்சு ரசூலா காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரசூலா இதே மாதிரி ஒரு சபையில சொல்றாங்க, உங்களுக்கு துன்பங்கள் ஏற்பட்டிருந்தா அந்த துவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசூலா காலத்துல வாழ்ந்த அபூ சலாமாவுடைய மனைவி வந்து உம்மு சலாமா, சரிங்களா? அவங்க வந்து திருமணம் முடிக்கிறாங்க, கணவர் மனைவியா இருக்காங்க. ஒரு சிறிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அபூ சலாமா வந்து ஒரு நோய் காரணமாக மரணிக்கிறாங்க. ஆனா இந்த அபூ சலாமா யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கு வாழ்ந்தவங்களே ரொம்ப சிறந்தவங்க, ஒரு நல்ல அடியார் என்று சொல்லக்கூடிய போற்றக்கூடிய ஒரு நபர் தான் அபூ சலாமா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க என்ன பண்றாங்கன்னா உம்மு சலாமா அவங்கள கல்யாணம் முடிச்சு ஒரு சிறிய கால இடைவெளியில மரணிக்கிறாங்க. மரணிச்சா அவங்களுடைய உம்மு சலாமாவுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, என்னுடைய கணவர் வந்து இங்க வாழக்கூடிய மற்றவங்களை விட ஒரு சிறந்த மனிதர், ஒரு நல்ல அடியார், இப்படிப்பட்ட ஒரு ஆளை நம்ம மரணிச்சிட்டோம் அப்படிங்கும்போது ஒரு மரண செய்தி வந்ததுக்கப்புறம் அவங்க ரசூலா வந்து ஒரு காலகட்டத்தில் அந்த சொல்லியிருப்பாங்க இந்த துவா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம மஜூர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப் லி கைரன் மின்ஹா என்ற துவாவை சொல்லியிருப்பாங்க. அதை சொல்லி அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு வந்து என்னுடைய கணவர் இறந்துட்டாங்க, என் கணவர் தான் எனக்கு சிறந்தவர், எனக்கு அதோட ஒரு சிறந்த தா என்று பிரார்த்திட்டு அவங்க போறாங்க. ஆனா அவங்களோட என்ன ஓட்டங்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, அபூ சலாமா விட ஒரு சிறந்த மனிதன் யாராக என்னை வந்து திருமணம் செய்ய முடியும், இரண்டாவது திருமணம் செய்யறதுக்காக தான் விரும்புறாங்க. இரண்டாவது திருமணம் செய்யும் போது அவங்களுக்கு அபூ சலாமா விட ஒரு சிறந்த அவர் கிடைப்பாங்களா ஒரு எண்ணம். ஆனா அவங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனா இறுதி காலகட்டத்தில் யார் அவங்கள திருமணம் செய்யறாங்கன்னா முகமது நபி ரசூலுல்லாவே அவங்கள திருமணம் செய்யறாங்க. யாரு? அபூ சலாமா விட மக்காவில் இருக்கவங்களை விட யாரு சிறந்தவங்க? ரசூலுல்லாஹ் சிறந்தவங்க. அந்த துவாவை செஞ்சு கொஞ்ச நாள்ல அபூ சலாமாவை சாரி உம்மு சலாமாவை யார் திருமணம் செய்றாங்க? ரசூலாவே வந்து முன்ன இருந்து திருமணம் செய்றாங்க. அப்ப அந்த துவாவுடைய சக்தி என்ன, பவர் என்னன்னு பாருங்க. மரண துவா மட்டுமே இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி பார்க்க முடியாது. இது போன்ற இந்த கூடுதலாக சொல்லக்கூடிய இந்த துவாவை நம்ம சொல்லி பிரார்த்திக்கும் போது அதற்கான சிறந்த ஒன்றை, பகரமான ஒன்றை அல்லாஹ் வந்து தராமல் இருப்பதில்லை என்று ரசூலா சொல்றாங்க. நீங்க இந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு நீங்க போறீங்கன்னா அதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹு தராமல் இருப்பதில்லை என்று யார் உறுதி கூறுங்கிறாங்க? ரசூலா உறுதி கூறுறாங்க. அப்ப மனிதன் அடையக்கூடிய இந்த இரண்டு தருணங்கள், ஒன்று குழப்பமான நிலை. அந்த குழப்பமான நிலை எதுவாகனாலும் இருக்கட்டும், என்ன பண்ணுங்க? முதல்ல ரெண்டு ரக்காத் நஃபீனால ஒரு ரக்காத் ரெண்டு ரக்காத்தை தொழுவுங்க, இறைவன் இடத்துல மண்டாடுங்க. அந்த பிரார்த்தனை வந்து அரபிலையும் இருக்கு, நம்ம தமிழ்லையும் சொல்லி பிரார்த்திக்கலாம். என்னுடைய இது காரியத்தை எனக்கு என்ன பண்ணு, ஆற்றல் தான் ஒரு சிறந்ததா இருந்தா இதை எனக்கு பண்ணு, அந்த எண்ணங்களை எனக்கு வந்து மெழுகுபடுத்து. அதே போல துன்பங்கள் வரும்போது இந்த பிரார்த்தனை. இந்த இரண்டு நிலைகள் மட்டுமல்லாம மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க பல துன்பங்களா இருக்கட்டும், பல நெருக்கடியான நிகழ்வுகளா இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லா இருக்குமே பார்த்தீங்கன்னா நம்முடைய மார்க்கம், நம்மளுடைய குர்ஆன் அதற்கான தீர்வை வந்து கற்றுத்தருகிறது.
அதை நம்ம சரியான முறையில் நம்ம கடைபிடிக்குமானால் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாம மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலோட நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கையை சீராகவும் சிறப்பாகவும் அமைச்சுக்கலாம். அப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த ரெண்டு நிலைகளை அடையக்கூடிய மனிதராக யாராக இருந்தாலும் சரி, இந்த இஸ்திகார தொழக்கூடியவராகவும் அதே போல அந்த இன்னாலில்லாஹியோட சேர்த்து அந்த துவாவை சொல்லக்கூடியவராகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோட இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சபை கலை.